என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கோல்கேட் பேஸ்ட்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா? இந்த பாக்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஓப்பன் பண்ண போர்ஷனை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கத்தியை வந்து எடுத்துக்கலாம். அந்த கத்தியை வந்து யூஸ் பண்ணி நம்ம இந்த பாக்ஸை கட் பண்ணி எடுக்க போகிறோங்க. பாருங்கள், இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல் ஷேப்பில் இருக்க மாதிரி அந்த காட்டன் பாக்ஸை கட் பண்ணி அந்த போர்ஷனை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். நான் எப்படி கட் பண்ணுறேன்னு கரெக்டாக பார்த்து நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ண அந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த போர்ஷனை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேங்கிள் எடுத்திருக்கேன். அந்த பேங்கிளில் ஒரு கிளாத்தில் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதே மாதிரி ரெண்டு பேங்கிள் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக அந்த பேங்கிள்ஸ்க்கு மேலே இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு டாப்பில் ஒரு பேங்கிளும் பாட்டமில் ஒரு பேங்கிளும் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்க போகிறேன். டாப்பில் வந்து அப்ளை பண்ணி ஒட்டின பிறகு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த காட்டனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் அந்த பேங்கிள்ஸை வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணலை அப்படின்னா ஃபெவிகால் கூட அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒட்டும். நான் வந்து ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணி தான் ஒட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறை இந்த மாதிரி டாப்பில் வந்து பேங்கிள் ஒட்டணும் இல்லைங்களா, அதனுடைய பேக் சைடில் திருப்பிட்டு இந்த மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் பாட்டமில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கு இல்லைங்களா, அந்த கேப்பில் ஒரு லேஸ் வந்து கட் பண்ணி சின்னதாக ஒட்டி விட்டுட்டாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பென் ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த பென் ஸ்டாண்டை அழகாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் பெண்ணெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு இந்த பென் ஸ்டாண்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கு இந்த பென் ஸ்டாண்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு காட்டன் பாக்ஸை யூஸ் பண்ணி சூப்பரான பென் ஸ்டாண்ட் ரெடி பண்ணியாச்சு. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர், பெரிய சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கண்டிப்பாக பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் இருக்கும். அதை வந்து ஏதாச்சும் ஒரு மூலையில் வந்து வேஸ்ட்டாக போட்டு வச்சிருப்போம். அப்படி இல்லைனா தூக்கி போட்டுருவோம். இப்போ நம்ம அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை நம்ம சூப்பராக எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கு மேலே இந்த மாதிரி நான் வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் கூட நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கண்டெய்னரில் இருக்கக்கூடிய அந்த லெட்டர்ஸ்லாம் நீங்கள் எரேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்கும் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி கூட ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் எதையுமே ரிமூவ் பண்ணல, அதுக்கு மேலேயே வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்படி பெயிண்ட் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து லெட்டர்ஸ் மறைஞ்சிரும், லைட்டாக தான் தெரியும். அந்த அளவுக்கு வந்து பிரைட்டாலாம் எதுவும் லெட்டர்ஸ் தெரியாது. பாருங்கள், நான் ரெண்டு கலர்ஸ் யூஸ் பண்ணி அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பார்டருக்கு க்ரீன் கலர் கொடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய இந்த மாதிரி சிரப் பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஒரு பாக்ஸில் நீங்கள் ஒரு 7லேருந்து 8 சிரப் பாட்டில் வரலும் தாராளமாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். பாருங்கள், ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம அங்கங்கே வந்து பாட்டில்ஸை வச்சுட்டு தேடிக்கிட்டு இல்லாமல் இந்த மாதிரி ஒரே ஒரு கண்டெய்னரில் அழகாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பழைய கொசு பேட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த கொசு பேட்டை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூட இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் போடுற மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் போட்டு அந்த பிளாஸ்டிக்கை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரிமூவ் பண்ண பிறகு இந்த மாதிரி தாங்க கிடைக்கும். அடுத்தது ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய வாய்ப்பகுதியில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பேட்டுடைய பாட்டமில் இந்த மாதிரி நான் எப்படி ஒட்டணும் ஒட்டி எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா அந்த பிளாஸ்டிக், அந்த போர்ஷன் மேலே இருக்க மாதிரி வச்சு ஒட்டி எடுக்கணும். அடுத்தது ஒரு பேங்கில் ஒரு கிளாத்தை ரோல் பண்ணி எடுத்துட்டு அந்த பேங்கில் இந்த மாதிரி அந்த கண்டெய்னருடைய சென்டரில் வந்து க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை அழகாக நீங்கள் கிச்சனில் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நைஃப்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய சிசர்ஸ்லாம் இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் சிசர்ஸை அழகாக இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு 4 சிசர் வரலும் தாராளமாக நீங்கள் இன்செர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெயிட் ரொம்பவே நல்லா தாங்கும். ஹேங் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டில் இருக்கக்கூடிய ஹோல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக அழகாக க்யூட்டாக இருக்குங்க. இந்த கிச்சன் ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பாக்ஸ்லலாம் கொடுப்பாங்க இல்லையா கைப்பிடி, காட்டன் பாக்ஸில், அந்த கைப்பிடியை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் டோர்லையாக இருக்கட்டும் விண்டோலையாக இருக்கட்டும் ஸ்க்ரீன்ஸ் வந்து மாட்டியிருப்போம். அந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நம்ம போகும்போது வரும்போதெல்லாம். இந்த கைப்பிடியை யூஸ் பண்ணி அந்த ஸ்க்ரீனை சூப்பராக வந்து லாக் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி விண்டோவில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனாக இருக்கட்டும், டோரில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனாக இருக்கட்டும், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அதை ஒன்றா சேர்த்து பிடிச்சிட்டு இந்த லாக்கை வச்சு அழகாக லாக் பண்ணிக்கலாம். நம்ம கார்ட்போர்ட் பாக்ஸில் இந்த மாதிரி லாக் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீனை லாக் பண்ணுறதுக்கு இந்த கைப்பிடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நம்ம எப்போ வந்து லாக் ஓப்பன் பண்ணுறோமோ அப்போ தான் ஓப்பன் ஆகும். ஸோ பிரியவே பிரியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி கைப்பிடிகளை நம்ம ஸ்க்ரீன், விண்டோ ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் டோர் ஃப்ரண்ட் டோரில் இருக்கும் இல்லைங்களா ஸ்க்ரீன், அந்த ஸ்க்ரீனையும் லாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறோமோ அப்போ தான் ஓப்பன் ஆகுங்க. மற்றபடி க்ளோஸ்டாகவே தான் இருக்கும். பாருங்கள், நான் எப்படி லாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து பிடிச்சி அந்த லாக்கை வச்சு இந்த மாதிரி சென்டரில் வந்து அந்த கிளாத் இருக்க மாதிரி வச்சு லாக் பண்ணி விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களாம் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி புக்ஸில் வந்து ஸ்பைரல் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்பைரலை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பைரலை அழகாக அந்த பேப்பர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டிக் வந்து மெல்லிசாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற அந்த ஸ்பைரலுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிக்குடைய திக்னஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, லெங்க்த்தையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதுக்கு மேலே அந்த ஸ்டிக்கில் வந்து ரெண்டு சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கயிறை வந்து கட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த கயிறு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணுறதுக்காக தாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசர் பார்க்க தாங்க சின்னதாக இருக்கும். பட் அதனுடைய பலன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி செயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போட்டு போக நிறையவே வச்சிருப்போம். எல்லா செயினையும் ஒன்றா போட்டு வைக்கும்போது கஜ கஜன்னு இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற செயின்ஸை அழகாக வந்து நிறைய செயின்ஸ் வந்து இதில் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஐடி கார்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஐடி கார்டு வேணாலும் அழகாக நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். எந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடிகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே நிறைய இருக்குங்க. இந்த மூடிகளை இந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரலும் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 மூடி எடுத்திருக்கேன். அந்த 3 மூடியையும் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு 2 ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க சென்டரில்.
பாட்டமில் வச்சிருக்கோங்களா பெரிய மூடி, அதில் வந்து கார்னரில் வந்து 2 ஹோல்ஸ் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான கயிறு எடுத்துக்கலாம். அந்த கயிறை நான் எப்படி இன்செர்ட் பண்ணுறோம் அந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி டைட்டாக நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. பூபாலன், நர்மதா, அன்னபூரணி, தமிழ்ச்செல்வி, பொன்னப்பன், ஆர்கே செல்வி, கனகவல்லி சோலை ஆனந்தன், சத்யா கண்ணன், சங்கா கிரிஷ், மோகன்ராஜ், அக்ஷயா, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து டைட்டாக வந்து கட்டி எடுத்துக்கிட்டேன். இது எதுக்காக கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3 கேப்பையும் நம்ம டைட்டாக அட்டாச் பண்ணுறதுக்காக தான் நம்ம கட்டியிருக்கோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கயிறு எதுக்காக கட்டுறோம்னா ஹேங் பண்ணுறதுக்காக கட்டியிருக்கோங்க. பாருங்கள், ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். அடுத்தது ஒரு கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு சென்டரில் குட்டி மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த மூடியை இந்த மாதிரி பா ஷேப்பில் கொஞ்சமாக பிளாஸ்டிக்கை கட் பண்ணிவிட்டு வெளிப்பக்கமாக இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. அடுத்தது இதை இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து பெயிண்ட்லாம் எடுத்திருக்கேன். 2 கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். ரெட் கலரும் க்ரீன் கலரும் சூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் எடுத்திருந்த அந்த ரெட் கலர் பெயிண்ட்டை வந்து அவுட்டரில் இருக்கக்கூடிய அந்த கேப்பில் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி சென்டரில் இருக்கக்கூடிய அந்த மூடியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பெயிண்ட்டை வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மூடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எப்படி டெக்கரேட் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்தது சென்டராக ஒரு மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த குட்டி மூடியில் இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக அந்த க்ரீன் கலர் பெயிண்ட்டே யூஸ் பண்ணி ஃப்ளவர் ஷேப் வந்து கொடுத்துக்கிறாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஒரு wall hanging cum organiser ready ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை இந்த மாதிரி அழகாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய கீயை ஹேங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டு சாவியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாவி தான் வச்சிருப்போம் இல்லைங்களா, ஸோ அந்த சாவியை அழகாக இதில் நம்ம ஹேங் பண்ணி விட்டுடலாங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்குலாம் மெடிசன் கொடுக்கும்பொழுது இந்த டேப்லெட்டை வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் பண்ணி தான் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி பவுடர் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு பேப்பர்லையோ இல்லை ஏதாச்சும் ஒரு கிளாத்லேயோ ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பவுடரை வந்து ரெடி பண்ணுவோம். ஸோ அப்படி இல்லாமல் டேரெக்டாகவே இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த டேப்லெட்டை யூஸ் பண்ண போகிறோமோ அந்த டேப்லெட்டை ஓப்பன் பண்ணக்கூடாது. ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சு இந்த மாதிரி ஏதாச்சும் இடிக்கல் வச்சு இடித்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பவுடர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து பவுடராக தான் இருக்கும். பாருங்கள், நான் ஒரே ஒரு டேப்லெட் மட்டும்தான் இப்போ நான் வந்து இடிக்கல் வச்சு இடிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அந்த டேப்லெட்டை ஓப்பனே பண்ண போகிறேன். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்து பவுடராக மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வெளியே வச்சு நம்ம பவுடர் பண்ணோம் அப்படின்னா அந்த டேப்லெட் வந்து நிறையவே கீழே சிந்திரும். இந்த மாதிரி நம்ம பவுடர் பண்ணும்பொழுது அந்த டேப்லெட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பவுடராக கிடச்சிரும், வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தனியாக எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பவுடராக உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இதில் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி டேப்லெட்டெல்லாம் பவுடர் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மெடிசன் கொடுக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணும்பொழுது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெடிசனும் வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெடிசன்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லையா பாக்ஸ், இந்த காட்டன் பாக்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து 2 டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்கக்கூடிய பாக்ஸஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரே சைஸாக எடுத்தாலும் ஓகே தான். பட் 2 சைஸாக எடுக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். நான் வந்து 2 டிஃப்ரெண்ட் சைஸில் எடுத்திருக்கேன். அந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பழைய கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்ககிட்ட கிஃப்ட் ரேப்பர் இருந்துச்சு அப்படின்னா கூட இதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கிளாத்தை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை கவர் பண்ணுறதுக்கு தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு கிளாத்தை கட் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம அதுக்கு உள்ள அந்த பாக்ஸை வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அந்த பாக்ஸோடைய பாட்டமில் வந்து ஹோல்ஸ் வந்து நீட்டாக இருக்க மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்காக தனியாக கட் பண்ணிலாம் எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. லைட்டாக வந்து கத்தியை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோல்ஸ் மாதிரி கிடைக்கும். அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த கிளாத்குள்ளே அந்த பாக்ஸை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாத கிளாத்தெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையான பகுதியை மட்டும் அழகாக நீங்கள் ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய போர்ஷன்லாம் வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபெவிகால் அப்ளை பண்ணி அந்த போர்ஷன் வந்து அந்த பாக்ஸ்லேருந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிற மாதிரி அழகாக வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கிஃப்ட் ரேப்பரை அழகாக கூட இதுக்கு மேலே கட் பண்ணி ஒட்டிக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸ் தான். இப்போ நம்ம பாட்டம்லேயே இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை வந்து க்ளோஸ் பண்ணி விடுற மாதிரி வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிளாத் தனியாக கட் பண்ணி கூட நீங்கள் இந்த பாட்டமை கவர் பண்ணுற மாதிரி ஒட்டிக்கலாம். அப்படி அட்டையை கூட கட் பண்ணி கூட நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கணும். ஏன்னா வந்து இதுக்கு பாட்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு உண்டியலாக நம்ம இதை பயன்படுத்திக்கலாங்க. உங்கள் வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ஒரு பாக்ஸை ஒரு பிள்ளைக்கோ இன்னொரு பாக்ஸை இன்னொரு பிள்ளையோ நம்ம யூஸ் பண்ண சொல்லிக்கலாம். உண்டியல் வாங்குறதுக்காக காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காட்டன் பாக்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக ஒரு குட்டி உண்டியல் ரெடி பண்ணியாச்சு. இந்த உண்டியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அந்த கண்டெய்னருடைய மேல் பகுதியில் மூடியில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் போட்டு முடிச்ச பிறகு அந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் கொஞ்சமாக ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க. முக்கால்வாசி இருக்கிற அளவுக்கு ஃபில் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம அந்த மூடியை போட்டு டைட்டாக மூடி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஊதுவத்தி ஸ்டாண்ட் ரெடி பண்ணியாச்சு. இந்த ஊதுவத்தி ஸ்டாண்டை நீங்கள் அழகாக உங்களுக்கு தேவையான இடத்துல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஊதுவத்தி ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கொசுவத்தி ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஊதுவத்தி மாடல்லே வந்து பார்த்தீங்கன்னா கொசுவத்தியும் இப்போலாம் வருது. அந்த கொசுவத்தியை வச்சு கூட நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நீட்டாக இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், சாயவும் சாயாதுங்க. இந்த ஒரு மூடியில் நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கிறதால நீங்கள் எத்தனை கொசுவத்தினாலும் இதில் ஏற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி எத்தனை ஊதுவத்தினாலும் நீங்கள் ஏற்றி வச்சுக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி குட்டி சைஸில் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய Shanju Creative Corner பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் கண்டிப்பாக வாசிக்கப்படுங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாமல் வச்சிருக்கக்கூடிய ஸ்லேட், குழந்தைங்களுடைய ஸ்லேட் இருக்கும் இல்லைங்களா, இது வந்து கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழசாயிடுச்சு அப்படின்னா வேஸ்ட் தான், தூக்கி தான் போட்டுருவோம். ஸோ இதையே வந்து ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசராக மாற்றிக்க போகிறாங்க. இது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து டாப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு கத்தி ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு சைட்லேயே வந்து ஹோல்ஸ் இருக்க மாதிரி நல்லா இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை நான் கட் பண்ணுற மாதிரி எல் ஷேப்பில் வந்து கட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் இந்த பிளாஸ்டிக்கை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம். ஃபர்சனா ஃபாசில், இன்பா, ராஜ், அன்னபூரணி, ரமணி, கனகவலி, சோலை, ஆனந்தன், செந்தில், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அந்த பிளாஸ்டிக்கை கட் பண்ணி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்லேட்டுடைய ஒரு சைடில் பாட்டமில் வந்து ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த பிளாஸ்டிக் ஒட்டணும் இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேஸை வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒட்டி எடுக்கும்பொழுது உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு கயிறு இன்செர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹேங் பண்ணுற மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இன்செர்ட் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் பேக் சைடில் கூட க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான 2 in 1 organiser ready ஆயிடுச்சு. கீழே இருக்கக்கூடிய அந்த கைப்பிடி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய கிச்சன் டவல்ஸை வந்து வச்சுக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் போர்ஷன் ஒட்டணும் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி மசாலா பேக்கெட்ஸ், காஃபி தூள் பேக்கெட்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுடைய பழைய ஸ்லேட்டை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த கிச்சன் ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு பூஜை பாத்திரத்தை எப்படி வந்து பளிச்சுன்னு மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த 3 பொருள் போதுங்க, சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அந்த லெமனை ஆஃபை கட் பண்ணிவிட்டு அந்த லெமனுக்கு மேலே லைட்டாக சால்ட்டும் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 பொருளும் சேர்த்து அந்த லெமன் கூட மிக்ஸ் பண்ணி நம்ம தேய்க்கும்பொழுது பூஜை பாத்திரங்கள் தங்கம் போல் ஜொலிக்க ஆரம்பிச்சிருங்க. எவ்வளோ பழைய பாத்திரமாக இருந்தாலும் சூப்பராக வந்து ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சால்ட் வந்து தீந்து போச்சு, கரைஞ்சிருச்சு அப்படின்னா பேக் சைடு நீங்கள் திருப்பி தேய்க்கும்பொழுது லைட்டாக சால்ட்டும் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணி தேய்ச்சிக்கிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் தேய்ச்சி முடித்த பிறகு எல்லா பூஜை பாத்திரங்களையும் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் நம்ம நார்மலாக வந்து விம்பார்லாம் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஸ்க்ரப்பரும் விம்பாரும் யூஸ் பண்ணி அழகாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இந்த விளக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்சி முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி முடிச்ச பிறகு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து விம்பாரும் அந்த ஸ்க்ரப்பரும் யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பூஜை பாத்திரங்களை தேய்க்கிறதுக்காக தனியாக எந்த பொருளும் நம்ம கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே போதும். நீங்கள் லெமனும் சால்ட்டும் மஞ்சள் பொடியும் வச்சு தேய்க்கும் போது தண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது. அந்த லெமன் ஜூஸ்லேயே வந்து அந்த சால்ட் வந்து கரைஞ்சி உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லா கொடுக்கும். ஸோ அதனால் தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க தேய்க்கும்பொழுது. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்க்கும்போது லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி தேய்ச்சிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாகவே வந்து நல்லா தேய்ச்சி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணி யூஸ் பண்ணி தான் வாஷ் பண்ணணும். உப்பு தண்ணிலாம் யூஸ் பண்ணாதீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாஷ் பண்ணும்போதே தெரியுது எந்த அளவுக்கு பிரைட்டாக ஃப்ரெஷ்ஷாக வந்து புதுசு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை தேய்ச்சி பாருங்கள். தேய்ச்சி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியான டிப்ஸ் தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் நம்மளுடைய சேனலில் நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் Shanju Creative Corner பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. இந்த மாதிரி குட்டி சைஸில் இருக்கக்கூடிய ஜூஸ் பாட்டில்ஸ்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜூஸ் பாட்டிலுடைய ஒரு சைடில் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் வந்து நீங்கள் பா ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக்கை வெளிப்பக்கமாக மடிச்சு விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை வெளிப்பக்கமாக மடிச்சு விட்டு கீழ்ப்பக்கமாக இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹார்ட்டின் ஷேப் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ரெண்டு பிளாஸ்டிக்கையும் சேர்த்து வச்சு நீங்கள் ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா ரெண்டு பிளாஸ்டிக்குமே ஒட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு ஒரு சிசர் யூஸ் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக அந்த பிளாஸ்டிக் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து மொத்தம் 5 துண்டுகளாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பிளாஸ்டிக்கையும் மடித்து இந்த மாதிரி விட்டோம் அப்படின்னா ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டோம் அப்படின்னா ஹார்ட்டின் ஷேப் மாதிரி கிடைச்சிருங்க. அதே மாதிரி சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக்கை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு மற்ற ரெண்டு துண்டுகளையும் இந்த மாதிரி மடித்து ஹோல்ஸ் போட்டோம் அப்படின்னா இன்னொரு குட்டி ஹார்ட்டின் கிடைச்சிரும். இப்போ நம்மளுக்கு மொத்தமாக வந்து 3 ஹார்ட்டின் வந்து இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே ஒரு ஹார்ட்டின் ஷேப் இருக்கும், மேலே டாப்பில் வந்து 2 ஹார்ட்டின் ஷேப் இருக்கும். இதுக்கு மேலே அந்த மூடியில் வந்து 2 ஹோல்ஸ் வந்து போட்டுட்டு அந்த மூடியில் ஹேங் பண்ணுற மாதிரி ஒரு கயிறை வந்து கட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் மூடியை கழட்டிட்டு உள்பக்கமாக இன்செர்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்து நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கயிறெலாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அந்த மூடியை வந்து டைட்டாக போட்டு விட்டுடலாங்க. இதுக்கு மேலே வந்து நான் ரெட் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். அந்த ரெட் கலர் பெயிண்ட்டை அந்த ஹார்ட்டின் ஷேப்புக்கு மட்டும் வந்து அழகாக வந்து கொடுத்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணும்பொழுது பார்க்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய சின்ன சைஸ் குட்டி ஜூஸ் பாட்டிலை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஹோம் டெக்கர் ஐட்டம் ரெடி பண்ணியாச்சுங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே நீங்கள் குட்டி குட்டி பிளான்ட் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃப்ளவர்ஸ் பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்ஸை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. ஃபுட்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, பாக்ஸ், பிளாஸ்டிக் பாக்ஸ். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் நான் கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்லையோ இல்லை சர்க்கிள் ஷேப்லையோ வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக்கை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு 4 ஹோல்ஸ் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி 4 ஹோல்ஸ் போட்ட பிறகு அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸுடைய போர்ஷனில் ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பேக் சைடில் இந்த மாதிரி நீங்கள் 2 ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறை வந்து இந்த மாதிரி அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேங் பண்ணுற மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் வந்து பேக் சைடில் போட்டது. நீங்கள் டபுள் சைட் டேப் போட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் வந்து அந்த அளவுக்கு தாங்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி கயிறு போட்டு கட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ வெயிட்னாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம ப்ரஷ்ஷெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, கீழே 4 ஹோல்ஸ், அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டை வந்து மேலே ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அதில் ஹேங் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணும்பொழுது அந்த ப்ரஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா கொசு இந்த மாதிரியான பூச்சிகள் வந்து உட்காராமல் இருக்கும். ரொம்ப க்ளீனாக இருக்கும் நம்மளுக்கு ப்ரஷ்ஷும். நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் அந்த மூடியை கழட்டிட்டு ப்ரஷ்ஷை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டுமே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதிலே ஹேங் பண்ணிக்கலாங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான பாத்ரூம் ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. இது உள்ள தண்ணிலாம் வந்து நிற்கவே நிற்காது. ஹோல்ஸ் பாட்டமில் இருக்கிறதால உங்களுக்கு எல்லா தண்ணியுமே வடிச்சு கீழே வந்துருங்க. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த பாக்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பாக்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த மூடியில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சத்யா கண்ணன், கீர்த்திகா கோவிந்த், இன்பா, சரண்யா, ராஜ், பிரசன்னா, பவி, ஆர்கே செல்வி, கனகவல்லி சோலை ஆனந்தன், ஃபர்சனா ஃபாசல், அன்னபூரணி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அந்த மூடியில் நான் வந்து ஹோல்ஸ் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அந்த கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய வாசனை பொருட்கள் ஏதாச்சும் அதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து வாசனைக்காக ஊதுவத்தி யூஸ் பண்ணணும் இல்லைங்களா, அந்த ஊதுவத்தி தான் வந்து பொடிச்சு எடுத்துக்கிறேன். லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி இடிகள் வச்சு தட்டினீங்களா போதும், அந்த ஸ்டிக்கில் இருந்து அந்த பவுடர் எல்லாமே தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த பொடியை இந்த மாதிரி அந்த கல் உப்பில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் லெமன் அதுக்கு மேலே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக ஜவ்வாது பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் இருந்தால் போதும், நிறையெல்லாம் ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொருட்கள் இருந்தாவே போதும், உங்களுடைய ரூமை வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் காசு கொடுத்து ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பாத்ரூமில் வைக்கிறதா இருந்தால் கூட இதை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாத்ரூமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்னஸ் வந்து வாங்குவோம். ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து ரூம் ஃப்ரெஷ்னரோ இல்லை பாத்ரூம் ஃப்ரெஷ்னரோ நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம பழைய கேலண்டர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாமி படம் கொடுத்துருப்பாங்க. 1 இயர் வரை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் தூக்கி போடவே மனசு வராது. ஸோ அதை வந்து சூப்பராக நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அந்த கேலண்டரையும் ரீயூஸ் பண்ண மாதிரி ஆச்சு, இந்த ஷாப்பிங் பேக்கையும் நம்ம ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்குங்க. இந்த பேக்கில் இருக்கக்கூடிய கைப்பிடிகளை ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. பாட்டம் சைடை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம அந்த பேக்கை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டாப்லர் எடுத்து ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம இந்த மாதிரி ரெண்டு ஓரங்களில் மட்டும்தான் ஸ்டாப்லர் பண்ண போகிறோம். மேல் பக்கத்தை வந்து ஸ்டாப்லர்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பாட்டம் பக்கமும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இப்போ நான் ரெண்டு சைடையும் ஸ்டாப்லர் பண்ண பிறகு டாப்பில் மட்டும் உங்களுக்கு ஒரு 3 போர்ஷன் வந்து கிடச்சிருக்கும். அடுத்தது கேலண்டர்லேயே பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர் இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த போர்ஷனில் இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பேக்கை வந்து ஒட்டி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே வந்து ஹேங் பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி கயிறு கட்டி வச்சிருப்போம், அதுவே போதும். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் எந்த இடத்துலனாலும் ஹேங் பண்ணிக்கலாம். ஹேங் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே EB card, அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக்கு, நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பேப்பர்ஸ், இது எல்லாத்தையுமே இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஷாப்பிங் பேக்கையும் ஓல்டு கேலண்டரையும் யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள்.